வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி குலதெய்வத்தை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. போன எபிசோட்ல கூட விளக்கெல்லாம் நம்ம பார்த்தோம், என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு.
ஆமா.
இன்றைய கேள்வி என்னன்னா, குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகும்போது எடுத்து செல்ல வேண்டிய 3 முக்கிய பொருட்கள் என்னென்ன?
முதல்ல குலதெய்வ வழிபாடுங்கிறது முக்கிய வழிபாடு. பல வீடியோவில் பேசியிருக்கேன். குலதெய்வ வழிபாடை விட சிறந்த வழிபாடு எதுவுமே இல்லை. சரி, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முக்கியமான பொருட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு முறை இருக்கும். அது எந்த முறைங்கிறது ஒரு ஒரு குடும்பத்துக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அதனால ஆனா எல்லாத்துக்கும் பேசிக்னு ஒன்று உண்டு. எதுவாக இருந்தாலும் பேசிக் ஒன்று உண்டு இல்லையா? அது அப்படி பார்த்தோம் அப்படின்னா நான் சொல்லுவேன், குலதெய்வத்துக்கு முதல்ல வஸ்திரம் வந்து நம்ம கொடுத்தே, வஸ்திரம்னா சாமிக்கு துணி. இப்போ உதாரணத்துக்கு அது ஒரு ஆண் கடவுளா இருந்தால் அந்த வேஷ்டி அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம். வேஷ்டி துண்டை வாங்கி அதை அலங்காரப்படுத்துவாங்க. பெண் சாமியா இருந்தால் புடவையில அலங்காரப்படுத்துவாங்க, புடவை வாங்கி கொடுத்துக்கலாம். இப்படி சில சாமிக்கு பாவாடைன்னு சொல்லுவாங்க, அந்த இந்த சாமிக்குன்னே பாவாடை இருக்கும், அதை வாங்கி கொடுக்கலாம். இப்படி வஸ்திரங்கிறது ரொம்ப அவசியம். முதல்ல எப்படி வந்து குலதெய்வங்கிறது குடும்பத்துல ஒண்ணு. இப்ப நம்ம வீட்டுல குழந்தைங்க, அம்மா அப்பா இப்படி சொந்தக்காரங்களாம் தீபாவளி பொங்கலுக்கு துணி எடுக்கிறோம்ல, அதே மாதிரி குலதெய்வத்துக்கு நம்ம செய்யணும் அந்த வஸ்திரம். ஆனா நிறைய பேர் அதை பெருசா எடுத்துக்கிறதே இல்லை. இது அடுத்தது புஷ்பம், அதான் அந்த மாலையோ அல்லது பூவோ ஏதோ ஒண்ணு, இது ரெண்டும் ரொம்ப அவசியம்.
மாலையோ பூவோ.
மூணாவதா நான் வழக்கமா சொல்றது உண்டு, குலதெய்வ கோயில்ல எப்பவுமே விளக்கெரியணும். அது கோவிலை பொறுத்து இருக்கு. கரண்ட் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல, அப்படியே அப்படியே ஓடட்டும், குறைச்ச லைட்லயே பார்க்கலாம். குலதெய்வத்தை பத்தி பேசுறோம்ல, அதனால கொஞ்சம் அப்படியே இருட்டா பேசுவோம். அதாவது அந்த நான் பொதுவாகவே சொல்லுவேன், எப்பவுமே குலதெய்வ கோயில்ல வந்து எப்பவும் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், குலதெய்வத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். சில கோயில் பார்த்தா குலதெய்வ கோயில் ஓப்பன்ல இருக்கும், கிராமங்கள் எல்லாம் அப்படியே வெட்ட வெளியில இருக்கும், அங்க விளக்கேத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள்லாம் இருக்காது.
ஆமா, திடல்னு இருக்கும்.
கோயில் மாதிரி இருந்தா அந்த அங்க யாராவது ஒருத்தர் பாத்துக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, ஏத்துவாங்க. கோயில் மாதிரி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அது சும்மா ஒரு கல் மாதிரி வச்சு அதுல ஒரு விளக்கு ஏற்றுவாங்க, போகும்போது மட்டும் ஏத்துவாங்க. அந்த மாதிரினா அது ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க வந்து அகண்டை வாங்கி கொடுக்கலாம். அகண்டைன்னா தெரியுமா, அந்த விளக்கு ஏத்துறதுக்கான அந்த மண்ணுலயே ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கும், மடக்கு மாதிரி இருக்கும், அது வாங்கி கொடுக்கலாம்.
மடக்கு மாதிரி இருக்கும்.
விளக்கு எரியறதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செய்யணும். அது வந்து தவிர்க்கவே கூடாது. நான் இந்த குலதெய்வம் கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்குமே அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். எண்ணெய் வாங்கி கொடுங்க, விளக்கு எரியணும், எண்ணெய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவேன் நான். இது ரொம்ப முக்கியம். அது குலதெய்வ கோயிலையும் பிரதானம். அது இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வஸ்திரம், மாலை, எண்ணெய், இந்த மூணுமே கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கோயில்ல கோழி வெட்டுறது உண்டு, ஆடு வெட்டுறது உண்டு, இல்லைன்னா நேர்ந்து விடுறது உண்டு, பொங்கல் வைக்கிறது உண்டு.
இப்படி ஏதோ வழக்கங்கள் இருக்கும். அதெல்லாம் அந்தந்த கோயிலுடைய வழக்கப்படி செஞ்சுக்கிட்டோம். இந்த மூணும் காமன் தான், எந்த சாமியா இருந்தாலும் காமனா வந்துடும்.
செய்யணும். ம்.
இதை செஞ்சா அந்த குடும்பம் அத்தனை சுபிட்சம் இருக்கும். ஏன் அப்படின்னா வஸ்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
கடவுளா இருந்தாலும் வஸ்திரம் கொடுக்கும்போது பலன் அதிகம். இது முக்கியம். ஒளி விளக்குங்கிறது வெளிச்சம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டா. அப்புறம் சாமி அப்படின்னாலே புஷ்பம் தானே, பூக்களால் அலங்காரம் பண்றது பூக்கள் தானே அவங்களுக்கு பிடித்த ஒண்ணு.
ஆமா.
அதனால இறை வழிபாட்டுக்கு வந்து மிக முக்கியம் வந்து பூ தான்.
ம்.
எது இருக்குதோ இல்லையோ, ஒரு பூ தண்ணியை ஊற்றிட்டு ஒரு பூவை போடுன்னு சொல்லுவாங்க. நீ சந்தனம் வைக்கிற, பொட்டு வைக்கிற, பால் அபிஷேகம் அதெல்லாம் இல்லை. ஒரு தண்ணியை ஊற்று ஒரு பூவை போடு, பலன் வந்துடும் அப்படின்னு. அதனால இந்த மூணுமே குலதெய்வத்துக்கு அத்தனை அவசியமானது. அப்படி பண்ணும்போது அந்த குடும்பம் சுபிட்சமா இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப வளர்ச்சியும் நல்லா இருக்கும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்யணும்லாம் கிடையாது. சந்தர்ப்பம் தான் 2 வாட்டி செஞ்சுட்டு போறோம்,
இல்ல எப்பப்ப முடியுதோ நம்ம பண்ணிக்கலாம்.
செய்யலாம். ஆனா வருஷத்தை தாண்டக்கூடாது.
ம்.
எப்ப முடியுதோன்னா ஒரு வருஷத்துக்குள்ள எத்தனை வாட்டி முடிஞ்சாலும் செய்யலாம்.
ஒரு வருஷத்துக்குள்ள
ஆனா அதை தாண்டி மட்டும் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் போச்சு, எனக்கு நேரமே இல்லப்பா, லீவே கிடைக்கலப்பா, இல்ல அமையவே இல்லப்பா, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
விட்டுறக்கூடாது.
சில குடும்பங்கள்ல எப்படி தெரியுமா, தலைக்கட்டெல்லாம் ஒண்ணு அதாவது அதான் சொந்தம் பந்தெல்லாம் ஒன்னா சேர்ந்தா அந்த கோயிலுக்கு போறது வழக்கம் அப்படி. அதெல்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு டைம் இருந்தா போய் பார்த்துட்டு வந்துடலாம். அவங்கவுங்க யாரையும் எதிர்பார்க்காதீங்க. குலதெய்வங்கிறது அவங்க முக்கியம். நாங்கெல்லாம் ஒன்னா போய் சோறு போட்டாதான் சாமி சாப்பிடுன்றதெல்லாம் கிடையாது. நம்மளை நாடி யார் வராங்களோ அவங்களுக்கு அனுகூலம். கூட்டமா வந்தாலாம் கிடையாது. எப்படினாலும் செய்யலாம். அதனால குலதெய்வம் அவசியம்.
முக்கியமான பொருள்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு நல்ல தகவல் குருஜி. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க.